இந்த சேனலில் யாருன்னா இதுக்கு முன்னாடி பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, ஸோ இந்த சேனலில் வந்து லைக் வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் மோஸ்ட்லி நான் வந்து மேட் பண்ணுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சிலம்பம் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைக் வந்து நான் வந்து Black colour shirt போட்டிருக்கேன். என்ன ரீசன்னா, ஸோ இது வந்து ஒரு Black டே மாதிரி. ஸோ இது எனக்கு மட்டும் இல்லை, ஸோ இந்தியாவில் இருக்கிற 140 க்ரோஸ்க்கு. ஸோ இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, வினேஷ் போகத்துன்ற ஒரு அத்லெட் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒரு நாளில் பேக் டு பேக் 3 மேட்ச்சில் வின் பண்ணி, ஸோ ஃபைனலில் கோல்டு இந்தியாவுக்காக வாங்குவாங்க அப்படின்ற எது இந்தியாவில் இருக்க எல்லோரும் வந்து கோல்டு வின் பண்ணுவோம் அப்படின்ற எல்லாம் எதிர்பார்த்துருக்க நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி வெறும் ஒரு 100 கிராம். ஸோ உங்களுக்கு தெரியும், 100 கிராம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு பேக்கெட். ஸோ டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கு. பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா 3 மேட்ச் கண்டினியூஸாக வின் பண்ணி இப்போது ஃபைனலுக்கான இதுவில், ஸோ இந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்கன்னா அவங்க வந்து கோல்டு வின் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒலிம்பிக்ஸ் பாரிஸில் நடக்குது. ஸோ இந்தியா வந்து ஆஸ் ஆஃப் நோ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ 3 வந்து ப்ரான்ஸ் வின் பண்ணியிருக்கோம். ஸோ 3 ப்ரான்ஸ் வின் பண்ணும்போது அவ்வளோ ப்ரௌடாக நம்ம இது பண்ணுறோம். ஸோ இந்த கோல்டுன்ற இது வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ ரொம்ப இந்தியாவே இது பண்ணியிருப்போம். அதுக்காக தான் எல்லாருமே ஸோ ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு 100 கிராமால் வந்து ஸோ பதக்கத்தை வின் பண்ணுற சான்ஸை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானை சார்ந்த ஒரு அத்லெட்டோட இவங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த அத்லெட் பார்த்திங்கன்னா லைஃப் டைமில் ஸோ இதுவரை 82 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. இந்த 82 மேட்சஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் இதுவரையும் ஒரு மேட்ச் கூட லூஸ் பண்ணலை. இந்த லாஸ்ட்டாக நடந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா வினேஷ் போகத் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஸோ வினேஷ் போகத் வந்து பார்த்திங்கன்னா லைக் வந்து இப்போ வந்து 3 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது வந்து வெயிட் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஸோ 2.7 அரௌண்ட் இது வந்து அதிகமாக இருந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கண்டினியூஸாக மேட்ச் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு வாட்டி வெயிட் செக் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவாங்க. ஸோ 100 கிராம்ன்றது கால்குலேட் பண்ணால் அவங்க வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா is around வந்து 0.02% தான். ஸோ அந்த பிட்வீன் கேப்பில் தான் வந்து இந்த நம்ம இது ஆப்பர்ச்சுனிட்டி மெடல் வின் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதனா நடந்திருக்கான்றது எனக்கு தெரியல.
பார்ப்போம். ஸோ யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி லைக் வந்து இந்த இயர்லேயே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஜந்தர் மந்தர்ன்ற இடத்த நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் மேபி. ஸோ அது நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நிறைய இந்த ஸோ பாக்ஸிங் இருக்கிறவங்க வந்து ஃபீமேல்ஸ் அத்லெட்ஸ் வந்து லாஸ்ட் டைமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கரண் சிங்ன்ற ஒரு ஃபெடரேஷனில் இருக்கிறவருக்கு வந்து எங்களுக்கு வந்து ஸோ பாலியல் அந்த ரீதியான இது பண்ணுறாங்க, அவங்கள நீக்கணுன்றது அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வினேஷ் போகத்தும் வந்து குரல் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேபி அந்த மாதிரி ரீசனால், ஏன்னா பாலிடிக்ஸான்றது தெரில. ஸோ அது ஒரு இதுவும் இருக்குது. நடந்த முடிஞ்ச எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ கரண் சிங்க்கு ரிலேட்டிவாக இருக்கிற ஒரு பர்சன் தான் வந்து அவர் வந்து பொலிட்டிக்கலி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்றதுனால அவருடைய ரிலேஷன் தான் இந்த டைம் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அவர் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து அத்லெட்ஸ் வந்து ஃபீமேல் அத்லெட்ஸ் வந்து நீங்களே எங்களுக்கு வந்து இந்த சப்போர்ட்டே பண்ணனா ஸோ நாங்கள் ஒலிம்பிக்கில் இல்லை இதுவரை வின் பண்ண மெடல்ஸ் எல்லாம் நாங்கள் இது கங்கை இதில் வந்து நாங்கள் தூக்கி போட்டுருவோம்னு சொன்னோம். ஸோ அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொல்லியும் இதுவரையும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ முன்னாடி எனக்கு வந்து ஃபெடரேஷன்லேருந்து சப்போர்ட் வருமானு தெரில. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பயமாக இருக்குது. லைக் வந்து அவங்க கொடுக்குற சப்ளிமெண்ட்டில் இல்லை வந்து இன்ஜெக்ஷனில் ஸோ ஏதாவது அவங்களே வந்து எதனா கலந்துட்டு மருந்து கலந்துட்டு போதை மாத்திரை நான் உட்கண்டன்றத கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து இப்போ ரூலிங் பார்ட்டியில் இருக்கிற கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஃபேமஸான பர்சன் மேலே அலிகேஷன் வைக்கிறேன்ற காரணத்தினால இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஸோ ஆக்சுவலாக இவங்களோட இது வந்து நார்மலாக கலந்துக்கிறதே இல்லை. ப்ரீவியஸில் மெடல் வின் பண்ணியிருக்குது. ஸோ I believe என்னுடைய நாலேஜ் படி வந்து பார்த்திங்கன்னா ஸோ 53, சாரி, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 53ல் தான் அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்க வந்து லைக் 55 கேஜில் வந்து தான் ஸோ அவங்க இது பண்ணியிருக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஸோ லைஃப் டைமில் வந்து ஒரு ஜாப்பனீஸ் வந்து அவங்க சாம்பியன் ஆஃப் சாம்பியன். ஸோ இதுவரை லைஃப் டைமில் தோக்காத அவங்க 82 மேட்ச்சில் வந்து தோக்காத அவங்க வந்து இவங்க தோக்கடிச்சிருக்காங்கன்னா இது வந்து எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அப்படியாப்பட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 100 கிராம் இதுவால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மெடல் லூஸ் ஆகிருக்கு. ஸோ லைக் வந்து பார்த்திங்கன்னா உகாண்டாவோட ஒரு செகண்ட் மேட்ச்சில் வின் பண்ணாங்க அது. அதுக்கப்புறம் செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா கியூபா மேட்ச். ஸோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, I believe வந்து 8-0ன்ற இதில் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
பஞ்சாப் சிஎம் கூட வந்து இதை பற்றி பேசியிருக்காரு. லைக் வந்து இப்போது இவங்க கூட இருக்கிற ஒரு டீம் போயிருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க? ஸோ அவங்க என்னென்ன வெக்கேஷனாக போயிருந்தாங்க, இல்லை டூர் போன மாதிரி போயிருந்தாங்களா? இது வந்து இந்தியாவுக்கு வந்து 140 கோடியில் மெடலே அடிக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இவ்வளோலாம் பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு ஒருத்தர், ஸோ மற்ற அத்லெட்ஸ்லாம் இந்த டைமில் வந்து ஜனவரிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இவங்க வந்து ஸோ இந்த மாதிரி முன்னாடி பிரச்சனை, இந்த மாதிரி இது ஃபெடரேஷனில் இது, ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இவங்க லேட்டாக தான் வந்து ட்ரைனிங்கு மற்ற இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த டீம் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கொஷின் பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி தெரியல. லைக் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து செலக்ட் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிட்டு ஸோ முதுகில் குத்துவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கான்றது தெரியல. ஸோ இதுக்கப்புறம் இது பண்ணால் தான் அது தெரியும் என்னன்றது. ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நைட்லாம் வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாகிங் போயிருக்காங்க. ஸோ ஏன்னா இப்போ வந்து அத்லெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஸோ எந்த ஆக்டிவிட்டியுமே பண்ணாதவங்களுக்கு ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் அத்லெட் வந்து அவங்களோட இதுவே ஸோ பாடி வெயிட் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதே கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸோ நீர் சத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுதான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வெயிட் வந்து ஸோ அதை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணணுன்றதான் பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அதிகமாக ஃபுட்டு இல்லை வேறு எதனா எடுத்தால் இன்னும் வந்து அதிகமாக தான் வரும். ஸோ அதனால் ஃபுட்டு மற்ற இது எல்லாமே தண்ணியெல்லாம் குறைக்கிறதெல்லாம் குறைச்சிட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேல் அத்லெட். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபீமேல் அத்லெட்னா ஃபீமேல்னால் ஜென்ரலாகவே வந்து பொண்ணுங்கனாவே வந்து ஹேர் தான் அழகு. ஸோ அந்த ஹேரே வந்து பார்த்திங்கன்னா ஸோ கட் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணின்றதுக்காக. அதே மாதிரி வந்து பிளட்டு கூட கொஞ்சம் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரில. ஸோ இவ்வளோலாம் இது பண்ணியும் பார்த்திங்கன்னா லைக் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸால் இது இதுவாயிருக்கு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவங்க வந்து லைக் எல்லாம் ஏர்லி மார்னிங் 7 o'clock இல்லை மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து வெயிட் செக் பண்ணுவாங்க. அப்போ வெயிட் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸோ இவங்களுக்கு டிஃபால்ட்டாக தெரிஞ்சிருக்கும் 100 கிராம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து வெயிட் வந்து அதிகமாக இருந்தால் டிஃபால்ட்டாக டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்கன்றது வந்து இந்த டீமுக்கு தெரியாதா இருக்குன்றது தெரில. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தால் அவங்க லைக் வந்து இப்போ வந்து ஸோ நம்மளை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா செமிஃபைனலில் வின் பண்ணியிருக்கோம். செமிஃபைனலில் வின் பண்ணவே நம்மளுக்கு சில்வர் கிடைக்கணும். ஆனால் டிஸ்குவாலிஃபை ஆச்சுன்னா எந்த மெடலுமே கிடையாது. அதுதான் அஸ் பர் ஒலிம்பிக்கோட இதோட ரூலில் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி இது வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சுன்னா எந்த மெடலுமே கிடைக்காதுன்றது வந்து டிஃபால்ட்டாக தெரியணும் போது இவங்க மேட்ச்சுக்கு முன்னாடியே வந்து ஸோ நாங்கள் ஃபிசிக்கலாக அன்ஃபிட்டுன்னு சொல்லியிருந்தால் அட்லீஸ்ட் அப்போது அவங்களே ஸோ வாக் ஓவர் கொடுத்துருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு அட்லீஸ்ட் சில்வர் மெடலாவது கிடச்சிருக்குமே. ஸோ இதை எப்படி மிஸ் பண்ணாங்க அந்த டீமு?
ஸோ அவங்கக்கிட்ட வந்து முன்னாடி ரெஃப்ரி வந்து செக் பண்ணி வெயிட் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வெயிட் பார்க்காம போயிருப்பாங்க. அவங்ககிட்ட வெயிட் மிஷின் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அதுவும் கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாந்தின்ற அத்லெட்டுக்கு வந்து நடந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் டெஸ்ட்டில் வந்து இதுவாகிட்டு ஸோ அவங்க மெடல்லாம் வந்து திரும்ப வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க அதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு ஒலிம்பிக். ஸோ நான் படித்த வரையும் ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஒலிம்பிக் அத்லெட்டுக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த மாதிரி அப்போ நெல்சன் மண்டேலான்ற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்கு குரல் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஸோ அவங்களுக்கு வந்து ஸோ மெடலை வந்து திரும்ப கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இப்போ கூட வந்து லைக் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து லைக் வந்து அப்போ நம்ம போயிருக்காங்களா அந்த டீம் பிடி உஷா அவங்கக்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ எதனா அப்பீல் ஸோ பண்ண முடியுமா, அந்த மாதிரி எதனா இருக்கான்ற பாசிபிலிட்டிஸ் கான்றது சொல்லியிருக்காங்க. ஸோ லைக் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனல் மேட்ச் வந்து ஆல்ரெடி யார் தோத்தாங்களோ அவங்களுக்கு கூட தான் ஃபைனல் மேட்ச்ன்றது ஆல்ரெடி இது பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கப்புறம் அப்பீல் அந்த ப்ராசஸ்லான்றது பாசிபிலிட்டிஸ் இல்லை தான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி சாந்தின்ற ஒரு அத்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்க வந்து இந்த லைக் ஜெண்டர் டெஸ்ட்டில் வந்து அவங்க இது பண்ணி ஃபேக் அலிகேஷன் அந்த மாதிரி இது பண்ணிட்டு அவங்களுடைய லைஃப் இது 10 இயர்ஸாக வந்து அவங்க வந்து செங்கல் சூளையில் வந்து வேலைக்கு போயிருக்குதான் கேள்விப்பட்டேன் நான். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா டெய்லி வேஜஸ் வந்து ஒரு அத்லெட்டு ஸோ ஒரு கண்ட்ரிக்காக போய் விளாட்றாங்க. ஸோ அந்த மாதிரி விளையாடுற அத்லெட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு ஜெண்டர் அலிகேஷன் வச்சு அவங்க வந்து வந்து வேலை இல்லாமல் ஸோ சாதாரண ஒரு செங்கல் சூளைக்கு போயிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரில. ஸோ படித்ததை வச்சு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைக் வந்து ஸோ உமன்ஸ் அத்லெட் அஃபிஷியல் கோச்சாக அவங்கள இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப பெரிய பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. ஸோ சின்ன சின்ன கண்ட்ரியெல்லாம் வந்து பெரிய பெரிய மெடல்ஸை அடிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த ஒலிம்பிக்ஸ்ன்றது வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், ஸோ அதே மாதிரி வந்து ஒரு உற்சாகம் அந்த மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் அந்த இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா கண்ட்ரி இந்தியா மட்டும் சொல்லலை, எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து வந்து ஸோ எந்த கண்ட்ரி வந்து அதிக மெடல் அடிக்குது, யார் டாப்பில் இருக்காங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரைன் பண்ணணும், நம்ம கண்ட்ரியை வந்து ரெஃப்ரெஷன் பண்ணுறாங்க, அது டாப்பில் வரணும், அந்த மாதிரி இதில் தான் இருக்குது. அதாவது வந்து நியூசிலாந்து கிரிக்கெட்டர் வந்து ஃபைனல் மேட்ச்சில் தோற்றதுக்கப்புறம் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஸோ முன்னாடி ஸோ அவர் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ஸ்போர்ட்ஸ்மேன் யாராக இருந்தாலும் ஸோ அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஸ்போர்ட்ஸை சூஸ் பண்ணாதீங்க. அப்படி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ லைக் வந்து ஸோ இந்த மாதிரி வந்து இன்சிடெண்ட்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணணும். ஸோ நம்ம எல்லா மேட்ச்லையுமே வின் பண்ண முடியாது, லூஸ் பண்ண இதெல்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம ஸ்போர்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் ஸ்போர்ட்ஸ் தான் விளையாடணும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் தான் போக முடியும், வேறு எந்த இதுவுமே போக முடியாது.
ஸோ பாலிடிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க மேலே தப்பே இல்லைனாலும் லைக் வந்து இப்போ 100 கிராம்ஸ்ன்றது ஸோ அதை எப்படி அவங்க மிஸ் பண்ணாங்கன்றது தெரில, அவங்க டீம் எப்படி மிஸ் பண்ணாங்கன்றது தெரில. ஸோ இப்போ அவங்க எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த அரௌண்ட் 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி செக்ஷுவல் இதுவெல்லாம் இதுவாக இருக்குது, அதுக்கெல்லாம் குரல் கொடுத்து அவ்வளோ இதுவாகி வந்து அந்த இதுலேருந்து அவங்க ட்ரைன் பண்ணி இவ்வளோ அளவுக்கு வந்து பேக் டு பேக் ஒரே மேட்ச் ஒரே டேயில் வந்து 3 மேட்ச் வின் பண்ணி, சாரி, லைஃப் டைமில் வந்து தோக்காதவங்கள வின் பண்ணி வந்து கடைசியில் வந்து ஒரு 100 கிராமால் ஒரு கோல்டு மெடலை வந்து லூஸ் பண்ணுறம்போது அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம தான் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா ஸோ பிடி உஷா வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க நிறைய ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் லூஸ் பண்ணுறதுனால இதுவாகி நீர் சத்து குறைஞ்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போதைக்கு ஓகேவாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிப்போம். ஸோ இன் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா so women's whatever sports so அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா ஸோ எல்லாமே நம்ம வீட்டில் இருந்தால் போகிறாங்க. ஸோ ஒரு பொண்ணு, ஸோ அது நம்ம வீட்டில் இருக்க பொண்ணாக போகிற மாதிரி எல்லா இதுவும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதை சப்போர்ட் பண்ணால் தான் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து நிறைய மெடல்ஸ் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கமெண்ட் பாக்ஸை வந்து ஆனில் தான் வைப்பேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு சொல்லுங்கள். என்ன ரீசனால் வந்து இந்த வந்து கோல்டு வந்து மிஸ் பண்ணாங்க, ஒருவேளை கேட்டகரி வெயிட் கேட்டகரி சூஸ் பண்ணது வந்து மிஸ்டேக்கா, இல்லை வந்து டீம் வந்து இவங்க லைக் வந்து இப்போ என்னென்ன இப்போ இவங்க நினச்சதெல்லாம் சாப்பிட முடியாது. ஸோ அவங்க நியூட்ரிஷன் இருப்பாங்க கூடவே, ஏன்னா வெயிட் ஏறிச்சுன்னா அடுத்த இதில் இது பண்ண முடியாது. அப்போ எங்கே மிஸ் பண்ணாங்க, இல்லைனா ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் இருக்கா, லைக் வந்து அவங்களுக்கு வேறு எதனா இதில் வந்து ட்ரக்ஸில் எதனா இது பண்ணிட்டு ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கலாமா, இல்லை வந்து வேறு எதனா ஸோ இந்தியா வந்து வின் பண்ணக்கூடாதுன்னு எதனா பாலிடிக்ஸ் நடந்திருக்கான்றது சொல்லணும். இல்லை மேபி எதனா வந்து இந்தியன் பாலிடிக்ஸ் லைக் வந்து இவங்க முன்னாடி நான் சொன்ன மாதிரி வந்து ஜந்தர் மந்தரில் வந்து அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரொட்டஸ்ட் அந்த மாதிரி இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரல் கொடுத்ததுனால ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சு பின்னாடி வந்து இந்த மாதிரி பேக் ஸ்டாப் பண்ணியிருக்காங்களான்றது தெரில. ஸோ உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you so much. Jai Hind.